ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
அப்போது அங்கு வந்த நாரதர், இறைவனே, உன் பக்தர்கள் அனைவரும் உனது பெயரை சொல்கிறார்களே, அப்படி என்ன இருக்கிறது உமது பெயரில் என்று கேட்டார். நாராயணன் நாரதரை பார்த்து, நாரதா, அவர்கள் என் பெயரை சொல்லி வேண்டுவதை நான் உனக்கு சொல்லி விளக்குவதை விட நீயே அதை நேரடியாக சென்று தெரிந்து கொள். நீ உடனடியாக பூலோகம் சென்று தென் திசையில் இருக்கும் வனத்தின் கீழ் வாழும் ஒரு புழுவிடம் அந்த மந்திரத்தை சொல் என்றார். உடனே நாரதரும் நாராயணன் சொன்ன வனத்தை நோக்கி சென்றார். அங்கு ஒரு புழு இலையின் மீது ஊர்ந்து கொண்டிருந்தது. அதன் அருகில் சென்று நாரதர் அதனிடம் ஓம் நமோ நாராயணா என்று சொன்னார். உடனே அந்த புழு செத்து விழுந்தது. நாரதர் குழப்பம் அடைந்து வைகுண்டம் சென்றார். இறைவனே, நான் அந்த புழுவிடம் தங்கள் பெயரை சொல்லியதும் அந்த புழு செத்து விழுந்து விட்டது. இதுதான் உங்கள் பெயரின் மகிமையா என்று கேட்டார். அதை கேட்ட நாராயணன், நாரதா, நீ மீண்டும் பூலோகம் செல். அங்கு ஒரு பசுமாடு ஒரு கன்றை ஈனும். அதனிடம் சென்று என் பெயருடனான மந்திரத்தை சொல் என்றார். நாரதர் மீண்டும் பூலோகம் வந்தார். அங்கு அவர் சொன்னபடி ஒரு பசுமாடு கன்றை ஈன்றது. நாரதர் அந்த கன்றின் அருகில் சென்று ஓம் நமோ நாராயணா என்றார். பிறந்து சில நிமிடங்களே வாழ்ந்த அந்த கன்று கீழே விழுந்து இறந்தது. நாரதர் திடுக்கிட்டார். அவர் மனதில் பசுமாட்டை கொல்வதே பெரும் பாவம். அதில் பிறந்து சில நிமிடங்களே ஆன கன்றாக இருக்கும் பொழுது அந்த மந்திரத்தை சொல்லி இதை கொன்றுவிட்டோமே என்று நினைத்து வருந்தினார். உடனே நாரதர் அங்கிருந்து மீண்டும் வைகுண்டத்துக்கு சென்று சேர்ந்தார். இறைவனே, இது என்ன விளையாட்டு? நான் தங்களின் பேச்சை கேட்டு உங்கள் பெயரிலான மந்திரத்தை சொன்னவுடன் அந்த கன்று இறந்து போய்விட்டது. மிக பெரிய பாவத்தை செய்துவிட்டேனே என்றார். நாரதா, நீ கவலைப்படாதே. மீண்டும் ஒரு முறை பூலோகம் சென்று நான் சொல்லும் இடத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும் ஒரு சிறுவனிடம் என் பெயரிலான மந்திரத்தை சொல்லிப்பார் என்றார் நாராயணன். நாரதற்கோ மிகுந்த பயமாகிவிட்டது. ஏற்கனவே இருமுறை இறைவன் பெயரிலான மந்திரத்தை சொல்லி புழுவும் பசுவின் கன்றும் இறந்து போய்விட்டன. இப்போது தன்னால் ஒரு சிறுவன் இறந்து போய்விடக்கூடாதே என கவலைப்பட்டார். இறைவன் அவரை பார்க்க மனதை திடப்படுத்தி கொண்டு பூலோகத்திற்கு வந்தார். அங்கு அவர் சொன்ன இடத்தில் சிறுவன் பொம்மைகளை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தான். அச்சத்துடன் அவன் அருகில் சென்ற நாரதர் ஓம் நமோ நாராயணாய என்ற பெயரை சொன்னார். அவ்வளவுதான், அந்த சிறுவன் இறந்து போனான். நாரதருக்கு மிகவும் வருத்தமாக போய்விட்டது.
இறைவன் தன்னை வைத்து மூன்று உயிர்களை இறக்க செய்துவிட்டாரே என்ற கவலையுடன் மீண்டும் வைகுண்டம் வந்தடைந்தார். அங்கு நாராயணனும் மகாலட்சுமியும் அமர்ந்திருக்க அவர்களின் அருகில் கீழாக ஒரு முனிவரும் அமர்ந்திருந்தார். மனம் தடுமாறிய நிலையில் வந்த நாரதரை கண்ட நாராயணன், நாரதா, ஏன் இப்படி கவலையுடன் வருகிறாய்? உனக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டார். நாரதர் அங்கு புதிதாக வந்திருந்த முனிவரையும் குழப்பத்துடன் பார்த்தார். பின்பு அவர் நாராயணனிடம், இறைவா, இது என்ன சோதனை? நான் தங்களிடம் தங்களின் பெயரிலான மந்திரத்தின் சிறப்பை சொல்லும்படி கேட்டேன். ஆனால் தாங்களோ பூலோகத்திற்கு சென்று தங்கள் பெயரிலான மந்திரத்தை சொல்லி பார்க்கச் சொன்னீர்கள். நான் உங்களின் பெயரிலான மந்திரத்தை சொன்னவுடன் அந்த புழு இறந்துவிட்டது. அடுத்து பசுவின் கன்றும் இறந்துவிட்டது. அதன் பின்பு இளம் வயது பாலகன் இறந்து போனான். உங்கள் பெயரிலான மந்திரத்தை சொன்னவுடன் அந்த உயிர்கள் இறந்து போய் விடுகின்றன. உங்கள் பெயரிலான மந்திரம் இவ்வளவு கொடுமையாக இருக்கிறதே, ஒருவேளை நான் உச்சரித்தது தவறாக இருக்குமோ என கூறி கேட்டார். உடனே நாராயணன் நாரதரை பார்த்து சிரித்தார். பின்னர், நாரதா, நீ சொல்வதிலும் உண்மை இருக்கும் என்று நினைக்கிறேன். எங்கே என் முன்னால் ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லிப்பார் என்றார். இறைவன் இருக்கும் இடத்தில் தனது மனதை திடமாக்கிக் கொண்டு கண்களை மூடிக்கொண்டு அந்த மந்திரத்தை சொன்னார். ஓம் நமோ நாராயணாய. நாரதர் கண்களை திறந்து பார்த்தார். இறைவனின் கீழாக அமர்ந்திருந்த முனிவர் உடலை விடுத்து அந்த ஆன்மா இறைவன் காலடியை சென்றடைந்தது. நாரதர் கலங்கி போய்விட்டார். நாராயணன் நாரதரை பார்த்து, நாரதா, எனது பெயரை உச்சரித்தால் அனைத்து உயிர்களும் முக்தி அடையும். உனது வாயால் என் பெயரிலான மந்திரத்தை கேட்டதும் அந்த புழு பசுவாகவும் பசு பாலகனாகவும் மறுபிறப்பை அடைந்து பாலகன் மாமுனியாக இந்த பெயரிலான மந்திரத்தின் சிறப்பினால்தான். கடைசியாக நீ அந்த மந்திரத்தை இங்கு சொன்னதும் அந்த மாமுனியும் முக்தி அடைந்தார். என் பெயரிலான மந்திரம் அனைவரையும் முக்தி அடைய வைக்கும் என்பதை உணர்த்தவே உன்னை பயன்படுத்தி கொண்டேன். அந்த மந்திரத்தை கேட்பவர்களுக்கே முக்தி என்றால் அதை சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு எவ்வளவு பயன்கள் கிடைக்கும் என்பதை எண்ணிப்பார் என்றார். அன்று முதல் தொடர்ந்து ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது நாரதருக்கு புரிந்தது உங்களுக்கும் புரிந்திருக்கும். அன்று முதல் தொடர்ந்து ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது நாரதருக்கு புரிந்து உங்களுக்கும் புரிந்திருக்கும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.